குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
டில்லி அரசின் மதுபான கொள்கையில் முறைகேடு நடந்ததாக சிபிஐ வழக்கு பதிந்தது. அதில் சட்டவிரோத பண பரிவர்த்தனை நடந்ததாக அமலாக்கத்துறை வழக்கு பதிந்தது. இந்த வழக்குகளில் ஆம் ஆத்மி தலைவர்கள் அடுத்தடுத்து கைதாகினர். மார்ச் இருபத்தொன்றாம் தேதி டில்லி முதல்வர் Arvind Kejriwal அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு திகார் சிறையில் அடைக்கப்பட்டார். இந்த வழக்கில் தனக்கு தொடர்பில்லை என கூறிய கெஜ்ரிவால் தொடர்ந்து பல முறை முயற்சித்தும் ஜாமீன் பெற முடியவில்லை. கடைசியாக உடல்நலக்குறைவை சுட்டிக்காட்டி ஜாமீன் கேட்டார். வழக்கில் தனக்கு எதிரான வலுவான ஆதாரங்கள் இல்லை என்றும் வாதிட்டார். அமலாக்கத்துறை வழக்கில் ஜூன் மாதம் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைத்த நிலையில் சிறையிலிருந்து அவர் வெளிவருவதற்கு முன்பே சிபிஐ தொடர்ந்த வழக்கில் கைதானார். இதனால் ஜாமீன் கிடைத்தும் அவரால் வெளியே வர முடியவில்லை. இந்நிலையில் சிபிஐ தன்னை கைது செய்தது செல்லாது என அறிவிக்க கோரி கெஜ்ரிவால் தரப்பில் டில்லி ஹைகோர்ட்டில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கை விசாரித்த ஹைகோர்ட் தகுந்த ஆதாரங்களின் அடிப்படையிலேயே சிபிஐயால் அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கெஜ்ரிவாலின் கைது நடவடிக்கைக்கு தடை விதிக்க முடியாது என தீர்ப்பளித்தது. இதையடுத்து ஹைகோர்ட் தீர்ப்புக்கு எதிராகவும் தனக்கு ஜாமீன் வழங்க கோரியும் கெஜ்ரிவால் சுப்ரீம் கோர்ட்டை நாடினார். இந்த வழக்கை நீதிபதிகள் சூரியகாந்த் மற்றும் உஜ்ஜல் புயான் அமர்வு விசாரித்தது. கெஜ்ரிவால் தரப்பில் ஆஜரான அபிஷேக் மனு சிங்வி உடல்நலத்தை கருத்தில் கொண்டு கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினார். சிபிஐ தரப்பு கருத்துக்களை கேட்காமல் எங்களால் ஜாமீன் வழங்க முடியாது. இந்த வழக்கில் உரிய பதிலளிக்க சிபிஐக்கு உத்தரவிடுகிறோம். இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் சிபிஐ விளக்கமளிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மதுபான கொள்கை முறைகேடு வழக்கில் ஆம் ஆத்மி மூத்த தலைவர் மணீஷ் சிசோடியா ஜாமீனில் வெளிவந்துள்ள நிலையில் கெஜ்ரிவாலுக்கு ஜாமீன் கிடைத்துவிடும் என ஆம் ஆத்மி தொண்டர்கள் நம்பிக்கையில் இருந்தனர். நாளை நடக்கும் சுதந்திர தின விழாவில் முதல்வர் கெஜ்ரிவால் கொடியேற்றுவார் என்ற நம்பிக்கையில் இருந்தனர். ஆனால் சுப்ரீம் கோர்ட்டின் உத்தரவால் ஆம் ஆத்மி தொண்டர்கள் ஏமாற்றமடைந்தனர்.